நீ கர்த்தருக்காக சாட்சியாய் இருப்பதற்காகத்தான் அவர் பலத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். உன்னிடத்துல பலன் வரும். அந்த பலன் ஸ்தோத்திரம் இந்த உலகம் முடிவு பரியந்தமும் சாட்சியாய் வாழ்வதற்காக கர்த்தர் கொடுத்த பலன். அதை ஸ்தோத்திரம் கெடுப்பதற்காக அல்ல. பிள்ளைக்கு முன்பதாக ஸ்தோத்திரம் கெட்ட வார்த்தை பேசுகிற தாய் தகப்பனா இருக்கக்கூடாது. பிள்ளைக்கு முன்பதாக அநியாயம் செய்கிற பிள்ளைகளாக பெற்றோரா இருக்கக்கூடாது. சபைக்கு நீ போ, நான் வரமாட்டேன்னு சொல்ற தாய் தகப்பனார் உன் பிள்ளைய நீ கெடுக்கிறன்னு அர்த்தம். சாட்சி கேடா உனக்கு வாழ்க்கை வாழ வைக்கிறன்னு அர்த்தம். உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்தா அந்த பிள்ளை கவனிச்சுட்டே இருக்கும். எங்க அப்பா எப்படி அந்த வேலை செய்யறாரு, எங்க அம்மா அந்த எப்படி அவங்க வேலை செய்யறாங்க, எங்க அம்மா எப்படி எங்க அப்பா கீழ்ப்படுகிறாங்க. நீதிமொழிகள் சொல்லி எங்க அம்மாவை பார்த்து பாக்கியவதின்னு சொல்லணுமா பிள்ளைகள். நீ குணசாலியான ஸ்திரீயா இருப்பாயின்னு சொன்னா ஸ்தோத்திரம் பிள்ளைங்க சொல்லணும், ஸ்தோத்திரம் எங்க அப்பா போல எனக்கு ஒரு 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 மகள் இருந்தால்னா எங்க அப்பா போல எனக்கு ஒரு கணவனார் கிடைக்கணும்பா, ஜெபம் பண்ணணும். அப்படி வாழ்றீங்களா? நீ தம்பி மாறா இருந்தா என் அம்மா போல எனக்கு ஒரு எதிர்கால மகள் கிடைக்கணும்னு சொல்லி அப்படிப்பட்டதான ஜீவியம் வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் பிள்ளையே.